தண்ணி குடம் எடுத்து தங்க மக தண்ணிக்கு போனா. என்னடி இது திசை காட்டி மாதிரி இருக்குது?
தண்ணி குடம் எடுத்து, தண்ணி குடம் எடுத்து, தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே.
என்ன என்ன என்னது அவுத்துட்ட பொதிகால மாதிரி தெரியுதா அவங்கள? அதான் பார்த்து உட்கார்ந்து இருக்க. நாலு கந்தங்களை புடிக்கிட்டு வந்தா தெரியாம திருப்பி வந்து பாத்துட்டு இருக்க சொல்லாதவ. தண்ணிக்கு போனா போடு ஒரு ஆட்டத்தை போட்டு. ஏய் பிள்ளைலாம் பயந்துட போகுதுடி. அது லூசு முட்டை வீடு வந்து சொல்ல பிள்ளைகளை பயன்படுத்தாங்க இருந்துகிட்டு இங்கிட்டு வா. தண்ணி குடம் எடுத்து தங்க பொண்ணு தண்ணிக்கு போனா.
தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே. மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே. மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு தண்ணிக்கு போனா.
கணவனை வச்சுக்கிட்டு கணவனை வச்சுக்கிட்டு கரவாட்டா பார்க்க போ. ஏழா ஏழா
ஏல ஏல ஏலேலோ ஏல ஏலேலோ ஏல ஏல ஏலேலோ. எங்க மிருதக்காரருக்கு ஒரு ஆட்டம் போட்டு பார்ப்போம். எங்க
பவுரு தப்பா வெட்டிக்கார மாமா என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னடி? ஏன் உனக்கு என்ன நல்லா இப்பதான் ஊர்ல போயிட்டு வந்த?
ஊர்ல போயிட்டு வந்துடலாம்.
இப்படி போயிட்டு வந்த ஊர் பக்கம் உனக்கு கொட்டுதடி பணமா வந்து.
ஊர்ல எலும்ப போயிட்டு வந்தேன்னு சொல்லுங்க. என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஏன்?
சரி, பொண்ணா பிறக்கிறதே தவறுது. சரி, பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
ஏய் நைட்ல இங்க சரி போயிட்டு மிருதங்கரம் போட்டு குத்துவா, பகல்ல யாரையும் கலைக்க வேண்டாம்.
அம்மா அம்மா இருக்கான்ல கலைக்கணும். இதுவும் தண்ணி போட்ட விட்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுறாங்க.
அதான் ரூம்ல ஒரே தண்ணியா இருக்கு எல்லாம் கண்டிப்பாமா.
இல்ல கொஞ்ச நாளா இல்ல,
ஏன் ஆள் ஒண்ணு சேரலையோ?
நான் புரட்டாசி 5ஆம் தேதிக்கு மேலதான் பூஜை இருக்குன்னு சொல்ல.
ஒரு பூஜை ஒண்ணு போட்டு கோழி பூஜை ஒண்ணு
இதுவும் கஞ்சா போட்ட வேண்ட மாட்டினா அவன் இந்த குரு குருன்னு பாக்குற, ஏன் நானும் பார்த்து என்ன கிட்டினே அடிக்கிறேன், ஏன் குரு குருன்னு பாக்குற?
மாட்டினா அதுவும் ஏய்
அதுவும் முடியாது. நேருக்கு நேரம் பார்த்தேன், இப்ப சைட்ல பாக்குறேன். சரி, எல்லாரும் கல்யாணம் பண்ண, கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி ஏண்டி
டிபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணி, டிபியில வேலாக்கிற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணியடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மேல ஏரியா நம்மளை காப்பாத்திடுவாங்க.
அப்புறம் என்ன? சரி
அந்த முதலே நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏற யாபத்துல எண்ணெய் மழுக்கிட்டு ஏற ஆரம்பிக்கிறேன்.
அப்புறம் என்னாச்சு?
முன்னால ஒரு பீஸை பின்னாலையும் பின்னால பரிசு முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டேன்.
அவங்களுக்கு ரொம்ப சிரமமாயிருக்குமே.
ஆமா சரி, அதுதான் போனா போதும். ஒரு ஐஸ் வைக்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி
ஐஸ் வைக்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சம் ஐஸ் ஐஸ் ஐஸ்ங்கிறேன். அவங்க ரெண்டே அமுக்குறேன், மேல படுத்துக்கிறேன்.
ரெண்டே முறை கொடுத்துறான்.
சரி, அதுதான் போனா போகணும். இந்த மைக்கேட்டுக்காரர் கல்யாணம் பண்ணு.
ஏன் இந்த மைக் சட்டா
இந்த மைக்கேட்டுக்காரர் கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் இன்னைக்கெல்லாம் 1 லட்சம் பேசி, இன்னைக்கெல்லாம் 1 லட்சம் பேசி 8,500 ரூபாய் முடிச்சிருப்பாரு நினைக்கிறேன்.
அப்படியே வாங்குறிய? ஏய் பாவ முடி பாவம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம். போனோம்னா இவருக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்குமோ, மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
வந்து எப்படி
இன்று இரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கும்.
ஆத்தி
இது என்ன கோயில் கும்பாசம் கண்டு கழிக்க கூட்டம் கடுமையா இருந்துட்டான்.
இங்க என்ன கூட்டம்?
10 பேரும் ஓட்ட கழிச்சிட்டான், 15 பேர் கிடிக்க பிடிச்சிட்டான், 5 பேரும் சன்னலை பேத்துட்டான், 2 பேரும் செவத்துல ஓட்ட போட்டுட்டு இருக்கேன்.
ஏண்டி
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க.
இல்ல?
சரி, அதுதான் போனா போதும், எத்தனை புருஷன் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
சரி அது பிரச்சனை இல்லடி.
சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ண அந்த ஆளு எப்படியாவது பூசிச்சியா வீடு வீடு கட்டியா நம்மளை காப்பாத்துறேன்.
சரி
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்டை செஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன்.
அப்படி முத்தப்பா அப்படின்னு
எங்க எடுத்தாலும் தலைவலி தலைவலிங்கிறேன்.
தலை வேண்டி முத்தப்பா அப்படின்னு.
சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
அப்ப சரி உனக்கு சோறுதான்.
சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே போந்துக்கிட்டு படுக்கலாம். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா பிள்ளையே இல்லை.
ஏன் என்னாச்சு? ஏன் முயற்சி பண்ணலையா?
போயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுர்னா உறக்கு.
அப்புறம்
11வது வருஷம் நான் மாசமாயிட்டு, அதுல ஆன மாசம் இது
என்னடி இது குண்டாஞ்சட்டி மாதிரியே இருக்கு.
8:45 3 4 குரு குருன்னு பாப்பேன். இது கருங்கட்டியா தான் விட மாட்டேன்.
அங்க பாரு, உன் ஃப்ரெண்டு வந்துட்டாப்ல, இப்பதான் வந்திருக்காப்ல.
சரி போயிட்டோம். குருந்தங்குடி முதலாளி தெய்வ திரு பாலகிருஷ்ணன் பேரன்கள் சார்பாக எனக்கு 101 ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுகிறார்கள். குருந்தங்குடி முதலாளி தெய்வ திரு பாலகிருஷ்ணன் பேரன்கள் சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பித்து பெருமைப்படுகிறார்கள். எங்கள் டான்ஸா அடிக்கும் அன்பு சகோதரி அவர்களுக்கு ஏதோ ஊர் சொன்னாப்புல ஊரை மறந்துட்டேன்.
சரி
இது இல்லையா, என்ன ஏற்கனவே ஒரு சீட்டு கொடுத்தாப்புல. சூரக்குடியை சேர்ந்த மனோஜ் அவர்களும் முருகன் அவர்கள் சார்பாக இங்கு டான்ஸா அடிக்கும் மாலாதேவி அவர்களுக்கு 101 ரூபாய் அன்பளிப்பது பெருமைப்படுகிறார்கள். அன்பர்களை சார்ந்து நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சரி அதுதான் போனா போன அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணி 10 வருஷமா பிள்ளைகள் 11வது வருஷம் மாசம் ஆயிட்டு, மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
சரி. ஆமா
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றது பெரிய சந்தோஷம்.
சரி, அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியானே.
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மை அடையிறது.
ஆமா,
என்னங்க என்னங்க நீங்க அப்பா அப்படியா அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
அது என்ன சார் சந்தோஷப்பட்டிருப்பாருல்ல?
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
எப்படி
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏன்னா மாசமா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன்.
கொண்டாடி மாதம்
அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
சரி,
நான் வந்துட்டு எங்க தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
கூப்பிடு தோழிய.
தோழி பெண்ணை கூப்பிடுமா? அடே ஆயாலே
கூப்பிடு. ஏய், இது என்னடி இது இப்படி இருக்கு?
பொறுமையா வரணும். ஏன் ஒன்னே
சரிதான். ஏய், ஒன்னதான் இங்கிட்டு விளைக்க. அங்க பாரு எப்படி இருக்கு.
இப்ப கரெக்டா இருக்கா?
என்ன ஒரு கையாட்டிய பாக்குது, ஒண்ணு இருக்கிற சிவகங்கையை பாத்துக்கிட்டு இருக்கு.
இப்ப கரெக்டா இருக்கா? நீ வந்து இதே பாக்குற முகத்தை பார்த்து பேசு.
ஏய், நான் உன் முகத்தை தான் பார்த்தேன்.
நல்லா இருக்கியா?
நான் நல்லா நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? அப்பா வந்து உங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
காவலுக்கு போக சொன்னாரு, வந்துட்டோம்.
நீ நானும் வந்துட்டோம். அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
உண்டாகும்.
அம்மா கூப்பிடுறோமா?
அம்மா
அம்மா
அடி ஆத்தாடி, இள மனசொன்னு கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி, உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், இவள் வேகம் வர யாரோ காரணம். அடி ஆத்தாடி, இள மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி சிரிக்கிற போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாடும், உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் இட்டு கட்டி பாடாடும். இப்படி நான் ஆனதில்லை,
புத்தி மாறி போனதில்லை,
முன்ன பின்ன நேர்ந்ததில்லை, மூக்கு நுனி வேர்த்ததில்லை. கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ளே கட்டி
கண்டாயோ
படபடக்கும் நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி கேட்டாயோ.
பட்டாம்பூச்சி பார்த்தாயோ
நெஞ்சுக்குள்ளே
ஏகப்பட்ட சந்தோஷம்.
என்ன செய்ய வார்த்தை ஒன்று வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை.
என்ன செய்ய உத்தேசம்?
அத்து மரம் பூ பூக்க ஆசைப்பட்டு ஆனதில்லை. பக்கத்திலே ஆளே நீயே கண்ணி பொட்டியானாயே. தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனாயோ, அது கேட்டாயோ. அடி ஆத்தாடி என் மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி
ஒரு ஆளை வந்து மனசுல அடிக்கிறது அதுதானா? உன்னோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம் இவள் மேகம்
இவள் தெய்வமாக யாரோ கார்.
அடி ஆத்தாடி என் மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
அடி அம்மாடி.
என்னம்மா நீங்களே வந்திருக்கீங்க? புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்திருக்காங்க.
ஐயோ ஆளை காணாம அவளை.
எங்கிட்டு போனாவ?
ஏய்
ஆள் அப்படியே எடுப்பு துடுப்பா இருக்கான்னு வேற சொன்னீங்க, நல்ல நிறம் வேற சொன்னீங்க.
எலிகுட்டி
அம்மா வணக்கம்மா.
யார் இவளா?
ஆமா ஆமா
என்னதான் உங்க அப்பா வச்சிருக்காரு?
இதை பார்த்து அங்கே ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க, இதை பார்த்து அங்கே சிரிக்கிறாங்க.
அம்மா அப்பா
அந்த சிரிச்சா இல்லம்மா.
சிரிக்கிறதானே போட்டு வர்றது.
அம்மா என்னம்மா
சரி சிரிச்ச ஏன் இங்கே வாடி. பெண்ணுனா உனக்கு முதல்ல அடக்கமா இருக்கணும்.
அடக்கமா இருக்கணும்.
என்னாச்சு?
நீ அடக்கமா இருப்பியா?
நான் சரியா தானே இருக்கேன்.
ஏன் நீ அடக்கமா இருப்பியா? என்ன சரியா இருக்க? எடுத்துக்காட்டா இருக்கணும், எடுத்துக்காட்டுவியாடி?
இந்தாங்க.
ஏ ஆமாடி எடுத்துறே. Super super super.
ஏய் ஏங்க இதுக்கு எதுவும் சொல்லலையா? எடுத்துட்டாங்க.
சரி, ஒரு ஆள் எடுத்தாச்சு.
ஏய் என்னடி பாதி கடிச்சு கிடக்கு?
அதான் ஆல்ரவுண்டுமே ஜூலியா இருந்து
இங்க பாருமா, அதான் மிருதங்கரம் கடிச்சது, பாத்துக்க நீ.
பந்த
சரி, பெண்ணுன்னா முதல்ல அடக்கொடக்கமா இருக்கணும்.
ஒன்னா போயிடாத.
அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
இப்படி எடுத்து காட்டுறது இல்ல. பாரு, இந்த நாள் இப்படி வந்திருக்கிறான். அவங்க அப்பா பேரை சொல்லி உன்னை பெருமையா பேசுற மாதிரி இருக்கணும்.
அம்மா என்னம்மா?
ஏண்டி ரொம்ப அழகா இருக்க, சத்தியமா ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
சரிங்கம்மா.
ஆமா, ஏமா
பெண்ணுக்கு பெண்ணே பொறாமை கொண்டு அழகு
அதெல்லாம் நீங்க
உங்க ரெண்டு பேரும் விட அழகா இருக்கிறாம?
உங்களை விடவே அழகா இருக்கா.
உங்களை விட அழகா இருக்கிறான். என்ன எங்களை விட?
சரி, அதனால ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கம்மா.
இப்படி இருக்க கூடாது முதல்ல.
சாரி.
இப்போ கரெக்டா இருக்கா?
அது என்ன விளையாட்டு ஜாமான்? அது
என்ன கட்டி வந்துருச்சா வெயிலுக்கு?
இப்ப இப்படி இருக்க கூடாதுன்னா எப்படியா இருக்கணும்?
வேலை கட்டி வெயிலுக்கு.
ரொம்ப இங்க வந்து பாருங்க, அங்க கொஞ்சம் காமி அவசர நேரம் ஆயிடு. தம்பி ரொம்ப கூச்சம் அப்படி இருக்க நல்லா என்னடி இது?
கரெக்டா இருக்கா?
சரி, அதனால ரொம்ப சந்தோஷம். அப்பா காட்டுல போய் கிட்டத்தட்ட கால் பண்ண சொல்லியிருக்காரு.
சரிங்கம்மா. ஆமாம்மா.
இதான் அப்பா சொன்ன நந்தவனம். எங்க பார்த்தாலும் வண்ணம் ஒண்ணு மலர்கள் பூத்து பூத்து கொள்கின்றன. பூத்து பூத்து கொள்கின்ற நந்தவனத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு ஒரு பாரு, யானை நிக்கிற பத்தியா?
அம்மா அம்மா, யானை நினைச்சா யானை யானை வந்துருச்சு.
அங்க மயில் நிக்கிற பத்தியா? இங்க மான் ரெண்டு துள்ளி குச்சி ஓடுறத பத்தியா?
இன்னைக்கு 2 யானை இறந்து போச்சு.
ரெண்டு யானை சுப்புலட்சுமி தான் இருந்துச்சு.
2 இல்ல, ஒன்றரை குடியில ஒண்ணு, பழனியில ஒண்ணு.
ரெண்டு.
அப்படியா? சுப்புலட்சுமி இறந்து 2-3 நாள் ஆச்சு. சரி.
ஏய் ஏய்
அங்கே சரஸ்வதி, இங்கே லட்சுமி, அங்கே சரஸ்வதி.
ஆ ஆ
காரி
சூரக்குடி மனோஜ் அத்தான்.
மச்சான்
ஆகா, கே பரக்குளம் முருகன் அத்தான்.
எதை பிடிச்சாத்தான்?
அவரு அத்துருவாங்க. அன்பளிப்பு கொடுத்து நன்றி ஆசை மச்சான் சொல்லணுமா? இந்தா
இந்த டான்ஸுக்கு தான்.
நான் சொல்லணுமா?
சொல்லுப்பா, உனக்குதான்
நீ மச்சான் சொல், நீ மச்சான் சொல்லணுமா?
அத்தான் அத்தான் மச்சான் தான் சொல்லணும்.
மச்சான் சொல்லு மச்சான்.
அதிர்ஷ்டம். சொல்லு,
இது என்ன மாதிரி?
எப்படி
இங்க கொண்டாவே.
சூரக்குடி
சூரக்குடி மனோஜ் அத்தான்.
மனோஜ் அத்தான்,
நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல டீச்சர்
மனோஜ் அத்தான் கே பரக்குளம் முருகன் அத்தான் அன்பளிப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஆசை மச்சான்.
காலையில வீட்டுல சோறு தண்ணி கிடைக்காது. இந்த பிள்ளைய அத்தான் கூப்பிட சொல்லிட்டு அங்கேயே இது பண்ணி என்ன பண்ணுவான்னு தெரியல. சரி, நன்றி அத்தான் சொல்லிட்டீங்களா?
நன்றி அத்தான்.
அத்தான் அத்தான் அந்த அத்தான்ஸ்க்குலாம் நன்றி சொல்லு.
அத்தான்ஸ் நன்றி அத்தான்ஸ்.
பாத்துக்க, அத்தம் கூடாது புள்ள.
சரி, அதனால இந்த இடத்துக்கு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ஆடி பாடல ஆடணும்.
சரிங்கம்மா. ஆமாம்மா, பெண்களா சேராம சேர்ந்திருக்கான்.
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம்
ஒருவர் என்பதே உண்மை. இரவுக்கு பகலுக்கும் இது என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம்.
உலக நமக்கினி ஆனந்த கோலம்.
இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர்
என்பது உண்மை.
என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
ஆஹா.
பாதி கண்களை மூடி கிடந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி கிடந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியும் நாளை என்பது துன்பம், இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம். நாளை என்பது துன்பம், இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம்.
இரவுக்கு பகலுக்கு மீறி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை,
உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம். உலகம் நமக்கினி ஆனந்த கூடும்.
இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது உண்மை. ஆனையில் இரவினை இழுக்கும் ஆனந்த மயக்கம், அம்மா கொடியென ஒன்றினை ஒன்று அணைப்பது வழக்கம்.
டேய், கொட்டாயை சாத்துக்கூடாது.
ஆனையில் இரவினை இழுக்கும் ஆனந்த மயக்கம், அம்மா கொடியென ஒன்றினை ஒன்று அணைப்பது வழக்கம். பாதி நேரத்தில் நிலவுகள் பாதி, இந்த நேரத்தில் பாதி. கவிஞர் சொன்னது கொஞ்சம், இனிமேல் காண போவது மஞ்சம். கவிஞர் சொன்னது கொஞ்சம், இனிமேல் காண போவது மஞ்சம். இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கினி ஆனந்த கூடும்.
இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம்
ஒருவர் என்பது உண்மை உண்மை உண்மை.
ஏய், பாவடை கொஞ்சம் தூக்கேன்.
ஏன் அந்த பாடு சொன்ன?
என்னடி கொல்லி கட்ட மாதிரி இருக்கு?
ஆமா,
என்னங்க இது?
குளிப்பாட்டின கொல்லிக்கட்டை தெரியுமா? கொல்லிக்கட்டில தண்ணியை ஊத்தி குளிப்பாட்டினா எப்படி கட்டினா கரேன்னு இருக்கும்.
ஆமா, இதை தான் நீங்க ரசிக்கிறீங்களே. நான் இதைத்தான் அப்படி ரசிக்கிறீங்களே.
இதைத்தான் சொல்லுது குளிப்பாட்டின கொல்லிக்கட்டு.
ஆமா,
இதுலயே கிடக்குற அது மாதிரி
இல்லப்பா, அவர் பாரு, நீ ரொம்ப அழகா இருக்கணும், உன்னை இப்படி இருக்க அப்படி இருக்கணும் வர்ணிக்கிறாரு.
அழகா இருக்கேன்னு சொல்றாரு.
அம்மா கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கணும்ல.
கடைசியில கருப்பா இருக்கிறியா? எங்க கலைகிறது இனிமேட்டு?
ஐயோ,
அதனால பறவைலாம் கூட கூட வந்துருச்சு.
ஒரே.
ஆளலும் ஆளலும் ஆளலாம் சோ ஆளலும்
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஆளலும் ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே சோ. என்ன பறவைலாம் சாகுறதுக்கு பண்றியா? நான் பறவையை விரட்டதான் பண்றேன், சாகுறதுக்கு இல்ல.
ஆட்டம் இல்ல, ஒண்ணும் இல்ல.
தூக்கி தூக்கி அடிச்சிட்டு இருக்கிறேன்.
வேற ஒண்ணும் இல்ல, அவ ஆடுறது அம்மாவுக்கு பொறாமையா இருக்கு.
எனக்கா நீங்க இருக்கீங்களே. அண்ணங்களா தரகளா அழகான லட்சுமிகளா. அண்ணங்களா தரகளா அழகான லட்சுமிகளா. மணிகள் மணிகள் ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே ஆலோலமே. ஓ சோ ஏய்
போங்கல, போய் வீட்டுல போய் வேலை வெட்டியில போங்க.
ஏய், அவங்களுக்கு பாக்குற நீ வாடி.
அத கும்பாஜம் இருக்கு, போய் குளிக்கணும், துணிமணி துவைக்க, இட்லி இட்லி அவங்கள போங்கல.
அவங்கள விரட்டி விட்டு நமக்கு என்னடி வேலை இருக்கு?
அவங்க போனா தான் நம்மளும் வெளில போகலாம்.
இங்க வாவே.
ஏன் இதுக்கு என்ன வருது?
ஐயோ இல்ல
8:45.
இருடி, 7:30 மாதிரி தெரியுது, 8:45 மாதிரி தெரியல.
18:45.
இவா நம்ம இடம் ரொம்ப வில்லங்கமான இடம். ஏன்னா இந்த மலையிலே முனிவர்கள் தவம் செய்வதாக நம்ம தந்தையார் சொல்லியிருக்காரு.
சரிங்கம்மா
அப்பேற்பட்ட முனிவர்மார்கள் நம்மளுடைய சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம்.
சரிங்கம்மா.
ஒருவேளை அப்படி யாராவது வருகை தந்தால் பணிவான முறையோட ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பிறகு என்ன விட்டுங்க.
சரிங்கம்மா.
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்கலாமா?
போலாமா?
ஆளோடம் சோ.
சோ.